புறநானூறு. புறநானூறு என்பது சங்ககால 8 தொகை நூல்களுள் ஒன்று. 8 தொகை நூல்களில் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு ஆகியவை அடங்கும். இந்த 8 தொகை நூல்கள் ஒவ்வொன்றும் பல்வேறு காலகட்டங்களில் பலரால் எழுதப்பட்டவை. இந்நூல்களை அகப்பொருள் பற்றியவை என்றும் புறப்பொருள் பற்றியவை என்றும் பகுக்கலாம். அகம் என்பது ஆணும் பெண்ணும் ஒருவரையொருவர் கண்டு காதலித்து மணம் புரிந்து இல்லறம் நடத்துவதோடு தொடர்புடைய வாழ்வின் பகுதி. பழந்தமிழ் இலக்கியங்கள் இவற்றை பற்றி மிக விரிவாக பேசுகின்றன. பழந்தமிழர் வாழ்வியலில் போர், அரசியல் முதலியவை தொடர்பான வாழ்வு புறவாழ்வு எனப்படுகிறது. புறவாழ்வு அம்சங்களை கொண்டு இயற்றப்பட்ட 8 தொகை நூல்கள் புறநானூறு மற்றும் பதிற்றுப்பத்து. இவை சங்க காலத்தில் வாழ்ந்த அரசர்களை பற்றியும் மக்களின் சமூக வாழ்வையும் எடுத்துரைக்கின்றன. அக்கால தமிழ் மக்களின் அரசியல், சமூகம், பொருளாதாரம், கல்வி, நாகரிகம், கலை வளர்ச்சி, வீரம், கொடை, ஆடை, அணிகலன், பழக்க வழக்கங்கள், வாணிபம் போன்ற எல்லாவற்றையும் புறநானூறு மூலம் அறியலாம். புறநானூறு சம்பந்தப்பட்ட சில சுவாரஸ்யமான எண்களை இப்போது காணலாம். புறநானூற்றில் ஒவ்வொரு பாடலும் 4 முதல் 40 அடி வரை உள்ளவை. இந்த 400 பாடல்களில் இரு பாடல்கள், அதாவது 267வது மற்றும் 268வது பாடல்கள் நமக்கு கிடைக்கவில்லை. சில பாடல்களில் சில சீர்கள் அல்லது வரிகள் இல்லாமல் கிடைத்துள்ளன. இவற்றை குறைந்தது 150 புலவர்களாவது பாடியுள்ளார்கள். இவற்றில் ஆண்கள், பெண்கள், அரசர்கள், ஆண்டிகள் என அனைவரும் அடங்குவர். 14 பாடல்களை எழுதியவர்களின் பெயர்கள் தெரியவில்லை. இந்த புலவர்களில் 14 பேர் அரசர்கள், 15 பேர் பெண்கள். அதிகப்படியான எண்ணிக்கையிலான பாடல்களை புறநானூற்றில் ஔவையார் பாடியுள்ளார். அவர் 33 பாடல்களை பாடியிருக்கிறார். 400 பாடல்களில் மொத்தம் 138 பாடல்கள் 43 அரசர்களை பற்றியவை. 141 பாடல்கள் குறுநில மன்னர்களை பற்றியவை. 109 பாடல்கள் தலைமக்களின் வீரதீர செயல்களை பற்றியவை. இந்த பாடல்களை தொகுத்தவர் யார் என்பது தெரியவில்லை. ஆனால் இந்த பாடல்கள் எழுதப்பெற்று பல ஆண்டுகளுக்கு பின்னரே இவை தொகுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏனெனில் சில பாடல்களுக்கான ஆசிரியரின் பெயர் தொகுத்தவருக்கே தெரியவில்லை. இந்த பாடல்கள் ஒவ்வொன்றும் திணைகளாகவும் துறைகளாகவும் பிரிக்கப்பட்டுள்ளன. இவற்றை நாம் அந்தந்த பாடல்களின் விளக்கத்தின் போது தெரிந்து கொள்ளலாம். புறநானூற்று பாடல்களையும் அதன் விளக்கங்களையும் வரும் நாட்களில் காணலாம்.